சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு ரெசிபி வைக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு, முருங்கைக்காய் முட்டையும் குழம்பு. இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களோ வச்சுருக்கீங்களோ தெரியல. இன்றைக்கி நான் மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு முருங்கைக்காய் உரித்து வச்சுருக்கேன். இந்த இப்படி நல்லா இப்படி வச்சுக்கோங்க. ச நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, நல்லா இருக்கும். முட்டையும் முருங்கைக்காயும் நல்லா இது நல்ல முருங்கைக்காய். முருங்கைக்காய் ஏற்கனவேவும் உடம்புக்கு நல்லது, ரொம்ப புரோட்டீன் சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் முருங்கை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி முருங்கைக்காய் பொரியல் வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இன்னைக்கு நான் முட்டை குழம்பு வைக்க போகிறேன். முருங்கைக்காய் இது இதுக்கு தேவையான பொருள் மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெட்டி வச்சுக்கிட்டோம், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கு. இதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அதில் அடுப்பில் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டோம். வச்சு தேவையான அளவு எண்ணெய், கோல்டு வின்னர் தான். இது நல்லா எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்குவோம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு. நல்லா வெடிக்கணும், வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே பாருங்க, வெங்காயமும் கருவேப்பிலையும்.
நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கு. நல்லா வதக்கிக்கோங்க. இதில் இந்த ரெண்டு தக்காளி போட்டுக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. எப்பயுமே உப்பு ஸ்பூனில் போடக்கூடாதான், கையில் போட்டால் தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. பெரிய ஆளு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படியும் அப்படி பண்ணிக்கோங்க. இப்போதான் என்னென்னமோ எதேதோ மாறி இருக்கே. நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இந்த முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கதை போட்டுக்கிறோம். மஞ்சள் தேவையான அளவு மஞ்சள் போட்டுருவோம். காயம், ஏன்னா நான் மசாலையில் அரைச்சிருக்கேன். மசால் பொடி போட்டு கொஞ்சம் போல் இந்த எப்பயும் போடுற மாதிரி சீனி.
இந்த படம் என்னன்னு தெரியல, மசாலா அரைச்சது நல்ல மணமாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கே தெரியாமல் என்னதோ ஒன்று ஜீரகம் மல்லியெல்லாம் கூடிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருக்குது. இது நல்லா கொதித்து முருங்கைக்காய் வேகட்டும், நல்லா வேகணும். வெந்து விட்டு தான் நம்ம முட்டை போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ம் மூடி வச்சு முட்டை வேகட்டும். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து வந்தோடனே ஸ்டவ்வு நல்லா ஃபுல்லாக இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். குறைச்சி வச்சுட்டு இந்த முட்டையை அதுலேயும் உடச்சி ஊற்றிக்கோங்க. மேலே மேலே ஊற்ற வேண்டாம், அங்கிட்டு தள்ளி தள்ளி ஒன்று ஒன்றாவும் உடச்சி ஊற்றினா தான் அந்த முட்டை முருங்கைக்காய் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். அப்படியே அப்படியே நாலு மூளைக்கும் நான் நாலு முட்டை தான் ஊற்றிருக்கேன், போதும்னு. இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சம் பாஸ்ட் வைங்க. இப்போ ஒன்று ஓலை வெந்து வரும், இந்த ஒன்று ஓலை அப்படியே வெந்து வரும். அப்போ முட்டையும் முருங்கைக்காயும் சேர்ந்து வேகும். அப்போ ஒன்று ஓலை வரும். டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி இதே மெத்தேடில் வச்சு பாருங்கள். வேகட்டும். இந்த முட்டையை போதும். இந்த பார்த்தீங்களா, நாலு மூளைக்கும் அவ்வளோதான். அப்படியே அதேவும் அப்படியே அடி பிடிக்காமல் ஒன்று ஓலை வந்துடும். கொதி கொதிச்சோடனே முட்டை வெந்துருச்சுன்னா அப்படியே இறக்கி வச்சிடலாம். முட்டையும் முருங்கைக்காய் குழம்பு ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னும் வச்சு சாப்பிட வேண்டியது தான். இறக்கி கீழே வச்சிருவோம். முட்டையும் முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.